வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியலில் மது போதையில் பாரை அடித்து நொறுக்கி ரவுடியிசத்தில் ஈடுபட்ட சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஓசையில் சரக்கடித்து சைடிஷ் சாப்பிட்ட நண்பர்கள் ஆக்ரோஷத்தில் ஈடுபட்டதன் பின்னணி என்ன?
பாரில் சைடிஷ் ஆர்டர் செய்து மது அருந்திய ரவுடிகள் பணம் கொடுக்க மறுத்து பாரை அடித்துச் சூறையாடிய சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள்தான் இது. பாட்டிலை உடைத்து பார் ஊழியர்களுக்கு மிரட்டல் விடுத்த ரவுடிகளின் பின்னணி என்ன? கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் பகுதியில் அரசு டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. இதன் அருகே நவீன பார் வசதியும் உள்ளது. எப்பொழுதும் படுஜோராக இயங்கும் இந்த பாரில் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறும் என யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். பாருக்கு வந்த நான்கு பேர் கொண்ட ரவுடி கும்பல் சுட சுட சைட் டிஷ் ஆர்டர் செய்து வாங்கி மது அருந்தி உள்ளனர். சிறிது நேரத்தில் பார் ஊழியர்கள் வாங்கிய சைட் டிஷ்ஷிற்கு பணம் கேட்டுள்ளனர். எங்க கிட்டேயே பணம் கேட்கிறியா என குரலை உயர்த்தியவர்கள் அடுத்த சில மணித்துளிகளில் தங்களது ரவுடிசத்தை காட்ட ஆரம்பித்தனர். பாட்டிலை உடைத்து பார் ஊழியர்களுக்கு மிரட்டல் விடுத்தவர்கள் டேபிளாக போடப்பட்டிருந்த டைல்ஸ் கல்லை அடித்து உடைத்த அட்ராசிட்டியில் இறங்கினர். அருகில் மது அருந்திக் கொண்டிருந்தவர்களின் ஆம்லேட் பிளேட்டுகளையும் மது பாட்டில்களையும் சிதறவிட்டு டேபிளை தூக்கி அடித்தனர். உள்ளூர் ரவுடிகள் என அடையாளம் கண்ட மதுப்பிரியர்கள் நமக்கெதற்கு வம்பு என நினைத்தவர்கள் கீழே சிதறி கிடந்த தங்களது மது பாட்டில்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து உயிர் தப்பினர். விடாத ஆக்ரோஷத்தில் சுற்றித் திரிந்தவர்கள் பாரை அடித்து நொறுக்கி சூறையாடினர். தகவல் அறிந்து வந்த போலீசாரை கண்டதும் அந்த கும்பல் பைக்கில் அங்கிருந்து தப்பிச் சென்றது. சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆய்வு செய்த போலீசார் அந்த கும்பல் முக்கலம்பாடு பகுதியைச் சேர்ந்த ஆல்பின்டன், அஜின் ஜோஸ், சார்லி ஜோஸ் மற்றும் ஜெகன் என்பதை கண்டுபிடித்தனர். அவர்கள் நால்வரும் கொலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய ரவுடி கும்பல் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து தனிப்படை அமைத்த இரணியல் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கினர். அதன் முடிவில் ரவுடி கும்பலின் தலைவன் ஆல்பின்டனை கைது செய்தனர். மற்ற மூவரையும் வலைவீசி தேடி வருகின்றனர். பாரில் சைடிஷ் ஆர்டர் செய்து மது அருந்திய ரவுடிகள் பணம் கொடுக்க மறுத்து பாரை அடித்து சூறையாடிய சம்பவம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.